பதினஞ்சாம் தேதி ஆவண உடனே எங்க அக்கா பத்மா அக்கா கேட்கும், ஏ சின்ன தம்பி சத்த வாடா இங்க. என்னம்மா கொஞ்ச நேரம் இனிமா கோலி விளையாட்டு வர. ஏ கொஞ்சம் வாடா சின்ன தம்பி, நெக்ஸ்ட் ரூபாய் பாடுறா, டே தளபதி அஞ்சு ரூபாய் பாடுறா ஆயிரம் ரூபாய். நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், நெஞ்சிலே கை வச்சு சொல்லுங்க, வயிற்றுல கையை வச்சு சொல்லுங்க, மனசாட்சி உள்ளவங்களை பார்த்து கேட்கிறேன், என் தாய்மார்களை பார்த்து கேட்கிறேன், கூட பிறந்தவங்க கூட இன்னைக்கு பத்து காசு கொடுக்கிற காலம் இல்லை. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கொரோனா காலத்திலே ஆட்சியில இருந்தாலும் பரவாயில்லை, இல்லை என்றாலும் பரவாயில்லை, உங்களுக்காக உழைக்கின்ற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். சொல்லணும், கொஞ்சம் அமைதி கொடுங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு காத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். சிங்க நடையும் சிங்கார தமிழரையும் பொங்கும் கடவுளையும் புரட்சி போட்ட பூமான் மங்கக் கடலோரும் தூங்கிருக்கின்ற தங்க தலைமகன், தென்னாட்டு பெர்னாட்சா எந்நாட்டு இங்கர்சல், கண்ணீர் துளிகளே நாட்டின் கண்மணிகளே என்று அழைத்த பேரறிஞர் அண்ணா பெருந்தகை இந்த இயக்கத்தை தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் விழாவிலே துவக்கினாரே, அந்த மாவட்டத்திலே ராயபுரம் தொகுதியிலே நான் வந்து கொண்டிருக்கிறேன். ஒரு பத்து நிமிடத்திலே என்னுடைய பேச்சை முடிவு செய்வதால் நான் கருதுகிறேன். நண்பர்களே, கொஞ்ச நேரம் உட்காருங்க. பெரியவர்களே, இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நாம் பிறந்தநாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
இங்க தாய்மார்கள்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க. எல்லாமே அங்க வந்துதான் கொடுக்க போறாங்க, இங்க யாரும் கொடுக்க போறது இல்லை மேடையில. முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அங்க உட்காரவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்போம், அங்க வந்துதான் கொடுப்போம். தயவுசெய்து அங்க உள்ள போய் உட்காருங்க. உங்களுக்கு கரெக்டா பத்து நிமிஷம் பேசிட்டு உங்களுக்கு அங்க தேடி கொண்டு வந்து கொடுத்துருவோம். நீங்க நிக்கிறவங்களுக்கு தயவு செய்து கொடுக்க முடியாது, நீங்க அப்புறம் தப்பா நினைச்சுக்காங்க. அங்க உட்கார்ந்து மட்டும்தாம்மா கொடுப்போம். வச்சோம்.
இப்ப நான் நல்லா பேசணும்னு ஆசைப்படுறவன், தயவுசெய்து என் வயிற்றுல மண்ணள்ளி போட்டாதீங்கம்மா. ஏன் சொன்ன நான் பேசுறேனாக்கா எனக்கு அடுத்த கூட்டம் கிடைக்காதுமா. தயவு செய்து கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொஞ்சம் கொடுங்க, உத்தரவு போடுங்க. உங்களுடைய சகோதரனா கேட்கிறேன், நான் எளிமையானவன். தயவு செய்து தொடர்ந்து எனக்கு கூட்டம் கிடைக்கணும்னு சொன்னா நீங்க உத்தரவு கொடுக்கணும்.
வண்ணை புகாரி அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
உலக தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஓயாமல் உழைத்து ஆண்டுகள் தொண்ணூத்தஞ்சுக்கு முன் அஞ்சுகத்தாய் வயிற்றில் ஆணாக அவதரித்த எங்கள் அறிவாலயம், தாய்மொழி தமிழை செம்மொழியாக்கின்ற தொல்காப்பியர், சங்க இலக்கியத்திற்கு விருது தந்த எங்கள் குறளோவியம், அண்ணாவிற்கு பிறகு என்னையும் உங்களையும் என்ற இயக்கத்தை வழிநடத்தி வங்க கடலோரும் தூங்கிருக்கின்ற தலைவர் கலைஞர் அவர்களுடைய பேரனும் வானத்தில் வருகின்ற நிலவு கூட ஒரு நாள் ஓய்வெடுத்துக் கொள்கின்றது நண்பர்களே. வானத்தில் வருகின்ற நிலவு கூட ஒரு நாள் ஓய்வெடுத்துக் கொள்கின்றது. ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து உழைக்கின்ற ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே ஒரு முதலமைச்சர் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் என்று சொன்னால் அது மிகையல்ல. அவருடைய மகனும் துணை முதலமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழாவினை சீரோடும் சிறப்போடும் Chennai தெற்கு மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட கழகத்துடைய மகத்தான செயலாளர், மருத்துவத்துறையிலே தன்னுடைய நீண்ட அனுபவம் இல்லை என்று சொன்னாலும் கூட தலைவர் கலைஞருடைய தொண்டனாக, தளபதியுடைய போர் தளபதியாக இன்றைக்கு Tamil Nadu டிலே ஒரு மருத்துவ அமைச்சர் இவரை போல் யாரும் இல்லை என்கின்ற அளவிற்கு நற்பணிகளை செய்து வந்திருக்கின்றிருக்கின்ற, அதையும் தாண்டி எங்களை போன்ற சொற்பொழிவாளருக்கெல்லாம் அறிவாலயமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய ஆர்வீர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களுடைய ஏற்பாட்டில் ஒரு பத்து நிமிஷத்துல நான் முடிச்சிடுறேன். உட்காருங்க, உங்களை அழ வைக்க மாட்டேன். பத்து நிமிஷம் முடிச்சிடுறேன். நான் யாரு பேரும் சொல்லல, கொஞ்சம் அமைதி விடுங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு காத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். சிங்க நடையும் சிங்கார தமிழரையும் பொங்கும் கடவுளையும் புரட்சி போட்ட பூமான் மங்க கடலோரும் தூங்கிருக்கின்ற தங்க தலைமகன் தென்னாட்டு வெர்னாச்சா எந்நாட்டு இங்கர்சல் கண்ணீர் துளிகளே நாட்டின் கண்மணிகளே என்று அழைத்த பேரறிஞர் அண்ணா பெருந்தகை இந்த இயக்கத்தை தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் விழாவிலே துவக்கினாரே, அந்த மாவட்டத்திலே ராயபுரம் தொகுதியிலே நான் வந்து கொண்டிருக்கிறேன். ஒரு பத்து நிமிடத்திலே என்னுடைய பேச்சை முடிவு செய்வதால் நான் கருதுகிறேன். நண்பர்களே, கொஞ்ச நேரம் உட்காருங்க. பெரியவர்களே, இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நாம் பிறந்தநாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
நலத்திட்ட உதவிகள் பேச்சாளர் பேசி முடிச்ச பிறகுதான் கொடுக்க போறாங்க. இங்க அமருங்க, அங்கங்க அவங்க சீட்ல உட்காருங்க. இன்னும் ஒரு இருபது நிமிஷத்துல கூட்டத்தை முடிச்சிருவாரு. வெயிட் பண்ணுங்க, அவர் பேசி முடிச்ச பிறகுதான் உங்களுக்கு நலத்திட்ட உதவிகள்.
இல்ல, பத்து நிமிஷம் முடிச்சிடுறேன், உட்காருங்க. கொஞ்சம் உட்காருங்கம்மா, கொஞ்சம் உட்காருங்க, தயவுசெய்து உட்காருங்க. நம்முடைய உங்களுடைய வாழ்த்தோடு என்னுடைய வாழ்த்தையும் அவருக்கு நான் நீண்ட ஆயுள் அளிக்க வேண்டும் என்று நான் உங்கள் வாழ்த்தோடு நான் என்னுடைய வாழ்த்தையும் பதிவு செய்கிறேன். இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை இது என்னுடைய மாவட்டம் தான். அண்ணன் மாசு அவர்கள் சொன்னார்கள், நூத்தி எண்பத்தி ரெண்டு பேச்சாளர்கள் கழகத்தில் சொற்பொழிவாளரோடு இளம் பேச்சாளர்கள் அருமை சகோதரி சுவேதா உட்பட இங்கே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். Tamil Nadu டிலே எந்த மாவட்டத்திலையும் எந்த மாவட்டத்திலும் இந்த மாதிரி கூட்டம் நடந்தால் சரித்திரமே கிடையாது. எங்களை போன்ற சொற்பொழிவாளருக்கு அதிகாரமாக திகழ்கின்ற மாவட்டம் இந்த மாவட்டம். இதுல எங்களுக்கு ரொம்ப பெருமை.
இன்றைக்கு சாதனையெல்லாம் அண்ணன் மாசு அவர்களும் அருமை சகோதரர் சொன்னாங்க. நான் உங்களை பார்த்து கேட்பதற்கெல்லாம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு ஐந்து முறை இந்த வந்திருக்கிறது. Tamil Nadu டிலே உதய சூரியன் என்றைக்கெல்லாம் உதிக்கிறாரோ ஒடுக்கப்பட்டவர்கள், ஓரங்கட்டப்பட்டவர்கள், வஞ்சிக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள், பெரும்பான்மை என்று பாராமல் உங்களுக்காக உழைக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். கொரோனா காலத்திலே உங்களுக்கு தெரியும், கொரோனா காலத்துல கூட வீதிக்கு வந்து போராடியவர்கள் நாங்கள். இன்றைக்கு கொரோனா காலத்திலே கூட அன்றைக்கு அமைச்சராக முதலமைச்சராக இருந்த ஒருவர் இருந்தார். நான் உங்களை பார்த்து கேட்பதெல்லாம், என்னை பெற்றெடுக்காத தாய்மார்கள் இருக்கிறீர்கள், எங்கள் உடன்பிறவா சகோதரி இருக்கின்றீர்கள். கோயம்புத்தூரிலே கொரோனா,
இங்க தாய்மார்கள்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க. எல்லாமே அங்க வந்துதான் கொடுக்க போறாங்க, இங்க யாரும் கொடுக்க போறது இல்லை மேடையில. முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அங்க உட்காரவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்போம், அங்க வந்துதான் கொடுப்போம். தயவுசெய்து அங்க உள்ள போய் உட்காருங்க. உங்களுக்கு கரெக்டா பத்து நிமிஷம் பேசிட்டு உங்களுக்கு அங்க தேடி கொண்டு வந்து கொடுத்துருவோம். நீங்க நிக்கிறவங்களுக்கு தயவு செய்து கொடுக்க முடியாது, நீங்க அப்புறம் தப்பா நினைச்சுக்கிறாங்க. அங்க உட்கார்ந்துருக்கவங்களுக்கு மட்டும்தாம்மா கொடுப்போம். வச்சோங்க.
இப்ப நான் நல்லா பேசணும்னு ஆசைப்படுறவன், தயவுசெய்து என் வயிற்றுல மண்ணள்ளி போட்டாதீங்கம்மா. ஏன் சொன்ன நான் பேசுறேனாக்கா எனக்கு அடுத்த கூட்டம் கிடைக்காதுமா. தயவு செய்து கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொஞ்சம் கொடுங்க, உத்தரவு போடுங்க. உங்களுடைய சகோதரனா கேட்கிறேன், நான் எளிமையானவன். தயவு செய்து தொடர்ந்து எனக்கு கூட்டம் கிடைக்கிறோம்னு சொன்னா நீங்க உத்தரவு கொடுக்கணும். உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்க. பத்து நிமிஷத்துல வச்சிடுறேன். எடப்பாடி முதலமைச்சரா இருந்தாருங்க, கொரோனா காலம். நான் பகிரங்கமா சொல்றேன், ஒரு அமைச்சர் ஒருத்தர் இருந்தான், கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து வந்த அமைச்சர், செங்கோட்டை என்ற அமைச்சர். அவன் வீட்டு முன்னால் ஒரு போர்டு வச்சாரு. என்ன போர்டு தெரியுமா? கழக தோழர்கள், தாய்மார்கள், வட்ட செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள் யாரும் தயவு செய்து என்னை பார்க்க கொரோனா காலத்துக்கு வராதீங்க, யாருமே வராதீங்கன்னு சொன்னார். நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், எத்தனை பேரு கொரோனா மரண மரணத்துல கலந்துக்கணும்? நபிகள் நாயகம் சொன்னாங்க, நீங்க இந்த இன்னைக்கு இருக்கிற தொழுகை முடிச்ச பிறகு நபிகள் நாயகம் கேட்டார்களா, தோழர்களே நீங்கள் யாராவது இந்த உடல்நலம் விசாரிச்சீங்களா, யாருக்காவது உணவு கொடுத்தீங்களா கேட்டாங்களா? நபிகள் நாயகம் கேட்டதை இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே ஒருவர் உண்டு என்று சொன்னால், அண்ணன் தளபதி என்று சொன்னால் அது மிகையல்ல. அந்த கொரோனா காலத்துல எடப்பாடி வெளியே வரலைங்க, வெளியே வரல. இன்னைக்கு என்னமோ வெளியே வந்திருக்கிறாரு, சீன் போறதுக்காக வந்திருக்காரு. தளபதியும் உதவியா வந்துட்டாங்களே, நாம வரலன்னு சொன்னா கேள்வி கேட்பாங்களே என்று வந்திருக்கிறாரு. ஆனா உங்களை பார்த்து கேட்கிறேன், கொரோனா காலத்துல கவச உடை அணிந்து கொண்டு கோயம்புத்தூர் மாவட்டத்திலே நமக்கு ஓட்டு கிடைக்கல, திமுக வாக்களிக்கிற நிறைய பேரு இருந்தாலும் தமிழ்நாட்டிலே கொரோனா அடிபட்டவர்கள் நிறைய பேர் கோயம்புத்தூர் இருக்கின்ற கேள்விப்பட்ட நம் முதலமைச்சர் அவர்கள் கவச உடை அணிந்து கொண்டு என்னை பெற்ற தாய்மார்களை பார்த்து கேட்கிறார். கழக தொண்டர்களெல்லாம் காலை பிடித்து கெஞ்சுகிறார்கள், தலைவா, தவ புதல்வனே, அண்ணாவின் இதய கனியே, நீங்கள் கொரோனா வார்டுக்கு செல்ல வேண்டாம். கண்ணீர் மல்க கேட்கிறார்கள். அண்ணன் மாசு போன்ற மாவட்ட செயலாளர்கள் கேட்கிறார்கள், அமைச்சர்கள் கேட்கின்றார்கள். தளபதி சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நண்பர்களே, தமிழ்நாட்டு மக்கள் என்னை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள். எனக்காக வாக்களித்தவர்களை பார்த்து நான் நலம் விசாரிக்காமல் நான் ஒரு முதலமைச்சரா என்று கேட்டு கவசை உடை அணிந்து கொண்டு அந்த கொரோனா வார்டுக்கு சென்று கைகுடித்த ஒரு முதலமைச்சர், ஆண்மை உள்ள ஒரு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். யார் வந்தீங்க வெளியே? கொரோனா காலத்துல யார் வந்தீங்க? சாப்பாடு போட்டாங்க. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கொரோனா காலத்திலே ஆட்சியில இருந்தாலும் பரவாயில்லை, இல்லை என்றாலும் பரவாயில்லை, உங்களுக்காக உழைக்கின்ற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு நீங்க சொன்னாங்க பெண்களுக்கெல்லாம் பஸ்ல போறாங்கன்னு சொல்லி இலவசங்களை சொல்லி நாங்கள் கொச்சப்படுத்த விரும்பவில்லை. விடியல் பயணம் அண்ணாவுடைய கட்சிய தளபதி யாரு? தளபதியுடைய மகன் ஒரு பெயர் வைக்கிறார் பாருங்க, விடியல் பயணம். என்ன விடியல் பயணம்? மீன் விற்கின்ற சகோதரிகள், கீரை விற்கின்ற சகோதரிகள், வீட்டு வேலை செய்கின்ற என் சகோதரிகள் எல்லாம் பஸ்ல ஏறி அந்த பஸ்ஸுக்காக நிற்கின்ற போது பக்கத்தில் நிற்கின்றவர்களை கேட்கிறார்கள், ஸ்டாலின் பஸ் எப்போ வரும், எப்போ வரும் என்று கேட்கிறார்கள் என்று சொன்னால் எண்ணி பார்க்க வேண்டும். விடியல் பயணம். இன்றைக்கு உரிமை தொகை. நான் கோயம் நான் சேலத்துல பிரச்சாரம் பண்ணேன், பதினேழு நாள் பிரச்சாரம் பண்ணேன். செல்வ சமதிக்காக தலைமை கழகத்தால் அனுப்பி வைக்கப்பட்டு பிரச்சாரம் பண்ண. நான் கேட்டேன் உங்களை பார்த்து, உங்களையும் கேட்கிறேன், பதினஞ்சாம் தேதி ஆவண உடனே எங்க அக்கா பத்மா அக்கா கேட்கும், ஏ சின்ன தம்பி செத்த வாடா இங்க. என்னம்மா கொஞ்ச நேரம் இனிமா கோலி விளையாட்டு வர. ஏ கொஞ்சம் வாடா சின்ன தம்பி, நெக்ஸ்ட் ரூபாய் பாடுறா, டே தளபதி அஞ்சு ரூபாய் பாடுறா, ஆயிரம் ரூபாய். நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், நெஞ்சிலே கை வச்சு சொல்லுங்க, வயிற்றுல கையை வச்சு சொல்லுங்க, மனசாட்சி உள்ளவங்களை பார்த்து கேட்கிறேன், என் தாய்மார்களை பார்த்து கேட்கிறேன், கூட பிறந்தவங்க கூட இன்னைக்கு பத்து காசு கொடுக்கிற காலம் இல்லை இது.
ஒரு வீட்டுல மூன்று பெண்கள் இருந்தால் அஞ்சு சவர நகையை போட்டுட்டு கல்யாண தாலி முடிச்சிட்டு ரம்ஜானுக்கு வந்தா ஒரு புடவை, பக்ரீத்துக்கு வந்தா ஒரு புடவை, தீபாவளிக்கு வந்தா ஒரு புடவை, பொங்கலுக்கு வந்தா ஒரு புடவை, முடிஞ்சு போச்சு கதை. இன்னைக்கு அப்படி இல்ல நிலைமை. இங்க சொன்னாங்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டு தீர்மானத்தை கொண்டு வந்தார் தந்தை பெரியார் அவர்கள். வேட்டையும் தொடுவதென்று எண்ணி இருந்தவர் மாண்டுவிட்டார். வீடுக்கு வீட்டுக்குள்ள பெண்ணை விந்து கெட்ட வெந்தவர்கள் செய்வதுதான், சட்டங்கள் செய்வதும் பட்டங்கள் ஆள்வதும் பாருங்க என்று சொன்னான் பாரதி. அவன் கண்ட புதுமை பெண் இங்க இருக்கின்ற சுனையாவை போன்ற சொத்திலே பங்கு கொடுத்தோம். அஞ்சு பேர் இருந்தா அஞ்சு வீடு இருந்தா ஒரு வீடும் கொடுக்கணும், கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். இது யாருடைய சட்டம்? திராவிட இயக்கத்தின் சட்டம். நிறைய பேசணும்னு ஆசை. திராவிட என்ன செஞ்சது சுரேதா கேட்டாங்க. ஒண்ணு மட்டும் சொல்லட்டுமா? பேச கத்து கொடுத்தது திராவிடங்க, தமிழை சொல்லி கொடுத்தது திராவிடம். இன்னைக்கு வேட்பாளர் என்று சொல்றோம். அந்த வேட்பாளர் பேர் தெரியுமா? எழுபது வருஷத்துக்கு முன்ன அபோச்சகர், பொருளாளர். அந்த பாஸ்கர் என்ன பொருளாளர்? பொருளாளர் பாஸ்கர். இன்னைக்கு எழுபது வருஷத்துக்கு முன்ன அந்த பாஸ்கர் பேர் என்ன தெரியுமா? பொக்கிஷர். சொல்லி கொடுத்தது யாரு? திராவிட இயக்கம். சார் இன்னைக்கு கரெக்ட் சொல்றோம். மாவட்ட ஆட்சியாளர் சொல்லிக் கொடுத்தது திராவிட கழகம். போலீஸ் ஸ்டேஷன் இருந்தது, போலீஸ் ஸ்டேஷன் இருந்ததை காவல்துறையாக ஆக்கியது திராவிடம். சார் திருமணம் திருமண பத்திரிகை எழுதி கொடுத்தவன் நானு சார், திராவிடம் சார். அன்னைக்கெல்லாம் தெரியுமா? நமஸ்காரம் சாமியே நமஸ்காரம் வணக்கம் என்று சொல்லிக் கொடுத்தது திராவிடம். என்ன செஞ்சது திராவிடம் சொல்லி கேட்கிறாங்க அண்ணாமலை போன்றவர்கள்லாம். நான் கேட்கிறேன் உங்களை பார்த்து, சரி, ஒரு கட்சி இருக்கும், ஒரு கட்சி இருக்கும், ரெண்டே நிமிஷம் முடிச்சிடுறேன், ரெண்டே நிமிஷம். ஒரு கட்சி இருக்கும், ஊழியர் கூட்டம் போடுவான். ஆனா இன்னைக்கு திமுகவை ஆட்சிக்கு வந்த பிறகுதான் செயல் வீரர்கள் கூட்டம் சொல்லி கொடுத்தது திராவிடம். இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம். உங்களுடைய பொறுமையை சோதிக்க நான் தயாரே இல்லை. கிளம்பிட்டு கண் தமிழ் சிங்க கூட்டம் கிழித்தெறிய தேடுகள் பகை கூடத்தை வருகின்ற இருபத்தி ஆறு தேர்தலிலே இருநூறுக்கு இருநூறு வெற்றிக்கனியை நீங்கள் அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பை வழங்கிய அந்த